All in one Nandini channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தாலி கயிறு மாற்ற உகந்த மாதம் எது, நாள் எது, எப்படி மாற்றணும்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். நீங்கள் சாமி கேட்குறது, குறி கேட்குறது, இல்லை ஜாதகம் பார்க்கணும், கனவு பலன் சம்மந்தமான கேள்விகளை வந்து சந்தேகங்களை கேட்டு உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இதை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோ கண்டினியூ பண்ணிக்கலாம். பெண்கள் அனைவருக்குமே வணக்கங்க. பாரம்பரிய முறைப்படி தாலி கயிறு வந்து மாற்றுறதுக்கு உகந்த மாதம், உகந்த நாள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தெரிஞ்சுக்குவோம் வாங்க. தாலி அப்படிங்கிறது புனிதமானது. பொதுவாகவே தாலி மாற்றுறதற்கு ஒரு முறை இருக்குதுங்க. அதுபடியே பெண்கள் வந்து தாலி கயிறை மாற்றணும். அதாவது தாலியை மாற்றுவதற்கு உகந்த மாதம், உகந்த நாள், அந்த உகந்த மாதத்தில் தான் தாலியை பெண்கள் மாற்றணும். ஒவ்வொரு பெண்களுக்குமே ஒவ்வொரு முறைப்படியே தாலியை மாற்றுவாங்க. பல பெண்கள் ஆடிப்பெருக்கு தினத்தில் தாலியை மாற்றுவாங்க. அந்த நாளை தவிர்த்து வேறு எந்த நாளில் தாலியை மாற்றுவது அப்படின்னு பல பெண்கள் குழப்பமாகவே இருக்கும். அதுலேயும் இப்போ இருக்கக்கூடிய ஒரு சில பெண்களுக்கு தாலி மாற்றும் முறை பற்றி தெரியறதே இல்லை. அதனால பெண்களுக்கு பயனுள்ள வகையில் தான் இந்த பதிவை நான் போட்டிருக்கேன். தாலி கயிறு மாற்ற உகந்த மாதம், நாள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எது அப்படிங்கிறதும் எப்படி தாலி கயிறு மாற்றணுங்கிறதையும் டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கேங்க. தாலி கயிறு, அதாவது மாங்கல்ய கயிறு மாற்ற உகந்த நாள் அப்படின்னா சித்திரை, வைகாசி, ஆனி சாரி ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசிங்க. சித்திரையில் வந்து சித்திரை மாதத்தில் வரும் மீனாட்சி திருக்கல்யாணம் இருக்குது பார்த்தீங்களா, அன்னைக்கு தாலியை மாற்றினா ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக வைகாசி மாதத்தில் எப்போ மாற்றணும் அப்படின்னா நல்ல நாளில் தாலி கயிற்றை மாற்றலாம். அந்த அந்த மாதத்தில் வரக்கூடிய நல்ல நாள். அதே வந்து ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி பெருக்கு இருக்குது பார்த்தீங்களா, அன்னைக்கு பெண்கள் தாலியை மாற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அடுத்ததாக வந்து ஆவணி மாதம். ஆவணி மாதத்தில் வரக்கூடிய முகூர்த்த நாள், முகூர்த்த நாள். அதே மாதிரி அந்த மாதத்தில் பௌர்ணமி, வளர்பறை, பஞ்சமி, தசமி, மேல்நோக்கு நாள், சித்த யோகம், அமிர்த யோகம், இந்த மாதிரி நாட்களில் தாராளமாக ஆவணி மாதம் வந்து தாலியை மாற்றலாம். இதே வந்து ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய முகூர்த்த நாள், பௌர்ணமி, வளர்பிறை, பஞ்சமி, தசமி, மேல்நோக்கு நாள், சித்த யோகம், அமிர்த யோகம் போன்ற நாட்கள்லையும் தாலியை வந்து மாற்றலாங்க.
அதே மாதிரி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முகூர்த்த நாள், பௌர்ணமி, வளர்பிறை, பஞ்சமி, தசமி, மேல்நோக்கு நாள், சித்த யோகம், அமிர்த யோகம், இந்த மாதிரி நாட்கள்லையும் தாலி கயிறை மாற்றலாம். இதுவே வந்து மாசி மாதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வரக்கூடிய முகூர்த்த நாள், பௌர்ணமி, வளர்பிறை, பஞ்சமி, தசமி, மேல்நோக்கு நாள், சித்த யோகம், அமிர்த யோகம், இந்த மாதிரி நாட்களில் தாலியை மாற்றலாம். இதே வந்து நீங்கள் தாலி மாற்றுறதுக்கு உகந்த கிழமை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓகேங்க, இந்த நல்ல நாள்லாம் வருது, ஆனால் எந்த கிழமையில் தாலி மாற்றினா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழன்கிழமை தாலி மாற்றுறதுக்கு இந்த நாட்கள், அதாவது இந்த கிழமைகளில் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிறது ரொம்பவுமே நல்லதுங்க. சரி, இந்த தாலி மாற்றுறது முறை எப்படின்னு கேட்டிங்கன்னா, தாலி கயிறை வந்து வருடத்தில் இரண்டு முறையாவது கட்டாயமாக மாற்றணும். நீங்கள் தாலி கயிறு மாற்றுறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி கிழக்கு பார்த்தபடி அமர்ந்து மாற்றணும். தாலி மா கயிறை மாற்றுறதுக்கு முன்னாடி தேவையான திருமாங்கல்யம், மஞ்சள், குங்குமப்பூ இதெல்லாம் ஒரு தட்டில் எடுத்து பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் அதை வந்து மாற்றணும். சுமங்கலியாக இருக்கும் பெண்கள் வந்து மாமியார் இவங்களில் ஒருவர் பக்கத்தில் இருக்கும்போது மாற்றணும். தாலியை முறையாக மாற்றி தாலிக்கு பூ, மஞ்சள், குங்குமம் எல்லாம் வைக்கணும். அதுக்கப்புறம் கடவுளை வணங்கிட்டு வேலையை பார்க்க ஆரம்பிக்கலாம். தாலி கயிறை மாற்றினதுக்கப்புறம் சுமங்கலி பெண்களுக்கு மங்களகரமான பொருட்களான மஞ்சள், குங்குமம், பூவு, மஞ்சள் கயிறு, ஐந்து கண்ணாடி வளையல்கள் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நிறைய பேர்த்துக்கு முறையாக அந்த தாலி மாற்றுறது எப்படி அப்படிங்கிற முறை வந்து தெரியணும்னு நினைப்பாங்க. அதாவது எப்படின்னா, இப்போ தாலியை வந்து நம்ம வந்து புடவையின் மேலே, நம்ம புடவை கட்டியிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு மேலே அல்லது புடவைக்குள்ளேயோ வந்து நம்ம வந்து இப்போது அதாவது எப்படின்னா, நிறைய பேர் வந்து மேலே அப்படி தொங்க விட்டுருப்பாங்க தாலியை. மா மற்றவங்களுக்கு தெரியும்படி புடவையோட மேலே, நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸு மேலே தெரியும்படி போடவே கூடாது. இப்படி வெளியில் தெரியும்படி போட்டால் என்ன ஆகும்னா, கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்துக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி நினைத்த நேரத்தில் தாலி கயிறை கண்டிப்பாக மாற்றக்கூடாது. வருடத்தில் நான் சொன்ன மாதிரி ரெண்டு மூணு முறை மாற்றணும். திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழன்கிழமை நாட்களில் தாலி கயிறை மாற்றுறது சிறந்தது. இதே வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து தாலி கயிறு கண்டிப்பாக மாற்றக்கூடாது. நிறைய பேர் வெள்ளிக்கிழமை ரொம்ப நல்ல நாள் மாற்றணும் அப்படின்னு மாற்றுவாங்க. கண்டிப்பாக மாற்றாதீங்க. வருடத்தில் ஒரு முறை ஆடிப்பெருக்கு வரும் இல்லைங்களா, அன்றைய நாள் தாலி கயிற்றை மாற்றினால் கணவரோட ஆயுள் வந்து அதிகரிக்குங்க.
இதே வந்து வெள்ளிக்கிழமை வந்து செய்ய வேண்டியது அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டில் விளக்கேற்றி தீபாராதனை காட்டுவோம் இல்லையா? அப்போது கடவுளை வணங்கி மஞ்சள் மற்றும் குங்குமத்தை தாலியில் வைக்கணும். தாலி கயிறை நெஞ்சு குழிக்கு கீழேயும் தொப்புள் குழிக்கு மேலேயும் இருக்கும்படி தான் போடணும். நீங்கள் இப்படி போட வீட்டில் புகுந்த வீட்டில் நிம்மதியே, அதாவது ஒரு சிலர் வந்து அந்த நெஞ்சு குழிக்கிட்டேயே போடுவாங்க, ரொம்ப மேலேத்தி இல்லை ரொம்ப கீழே தொங்க விட்டு போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி போட்டிருந்தா வீட்டில் நிம்மதியே இருக்காது. தாலி கயிறை மாற்றும்போது மற்றவங்களோட கண் பார்வையில் படும்படி மாற்றவே கூடாதுங்க. தனிமையில் பூஜை அறையில் உட்காந்து தான் மாற்றணும். உங்களோட தாலியை அம்மாவோ சகோதரிகளிடமோ வந்து பார்க்கக்கூடாது. அதே மாதிரி காலை நேரத்தில் சூரியன் இருக்கும் திசையை பார்த்து உட்கார்ந்து புது கயிறை கழுத்தில் வந்து போட்டுட்டு பழைய கயிறை வந்து எடுக்கணும். மொத்தமாக கழுத்தில் இது எதுவுமே இல்லாமல் அப்படியே கழட்டி கண்டிப்பாக வந்து பெண்கள் அப்படி கொண்டு வரக்கூடாது. ஒரு சிலர் அப்படி வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி தவறுகளை வந்து கண்டிப்பாக பண்ணிடாதீங்க. சரி, இந்த கழட்டின கயிறை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இந்த பூ இதெல்லாம் வந்து அந்த ஓடும் தண்ணீரில் விடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி விட்டுறலாம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் அந்த பழைய கயிறை வந்து கோவில்கள் எல்லாம் போ போவோம் பார்த்தீங்களா, அந்த தாலி கயிறு கட்டுறது மரத்தில் இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இடத்துல அந்த தாலி கயிறு வந்து நம்ம வந்து போட்டுடலாம். குப்பையில் கண்டிப்பாக போடவே கூடாது. அந்த பழைய தாலி கயிறை ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.